Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். தற்போது வந்துள்ள ஒரு முக்கிய செய்தியை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். சகுனி படத்தின் இயக்குனர் சங்கர் தயாள் தற்போது காலமாயிருக்கிறார். சென்னையில் மருத்துவமனையில் அவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்கிறார். இன்று மாலை தற்போது அவர் காலமாயிருக்கிறார். தற்போது அவர் குழந்தைகள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு படத்தை இயக்கி அந்த படம் வெளியாவதற்காக காத்து கொண்டிருந்திருக்கிறார். அந்த படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்காக தற்போது பங்கேற்க வந்த நிலையில் பத்திரிகையாளரை சந்திக்க காத்திருந்திருக்கிறார். அப்பொழுது அவருக்கு திடீரென்று ஏற்பட்ட நெஞ்சுவலி காரணமாக நுங்கம்பாக்கத்தில் அருகில் உள்ள பிரசாந்த் மருத்துவமனையில் அவரை பரிசோதித்திருக்கின்றனர். அவர் தீவிர சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கொளத்தூரில் உள்ள ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக தற்போது தெரிவித்திருக்கின்றனர். இவர் 2012ஆம் ஆண்டு நடிகர் கார்த்தியை வைத்து சகுனி படத்தை இயக்கியிருந்தார். அப்போது முதலே இவர் அடுத்த படம் எப்பொழுது இயக்குவார் என்று காத்திருந்த நிலையில் அவர் தற்போது கடந்த 2 வருடங்களாக குழந்தைகள் முன்னேற்ற கழகம் என்ற ஒரு படத்தை இயக்கியிருக்கிறார். அதில் செந்தில் மற்றும் நடிகர் யோகி பாபு போன்ற பலர் நடித்திருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் அவர் தற்போது சென்னையில் காலமாயிருக்கிறார். அவருக்கு சென்னையில் 2 மகள்கள் மற்றும் ஒரு மகன்கள் இருக்கின்றனர். அவர் சென்னையில் கே கே நகரில் வசித்து வருவதாக கூறப்படுகிறது. கொளத்தூரிலிருந்து அவருடைய சொந்த வீடான கே கே நகருக்கு அவருடைய உடலானது இன்று கொண்டு வரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இவருக்கு வயது 54 இருக்கும் நிலையில் இவர் தற்போது இறந்திருப்பது திரையுலகினரிடையே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என்று சொல்லலாம். ஆனால் அவருடைய வயதும் ஒரு சின்ன வயது. தற்போது இரண்டாவது படத்தை இயக்கியிருக்கிறார். அவருடைய மரணமானது திரையுலகினரிடையே மிகுந்த ஒரு அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது என்று சொல்லலாம்.